அனைவருக்கும் தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள். இப்போ உண்மையில எல்லா தொழிலாளர்களுக்கும் வந்து வடிவாக சாப்பிட்டு போனால் தான் வந்து அவர்கள் வந்து தொழிலை வடிவாக செய்ய முடியும். அப்போ அதனால் விவசாயிகள் வந்து ஒரு படி மேலே போய் நிற்கிறார்கள். இந்த தொழிலாளர் தினத்தில் வந்து அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள். அவங்கள் தான் உண்மையில் மிகப்பெரிய உழைப்பாளிகளாக இருக்கிறாங்க. அடுத்தது வந்து உண்மையாக விவசாயிகள் வந்து இப்படி ஒரு விவசாயம் செய்கிறதுக்கு அவங்களுக்கு சரியான ஒரு உழைப்பாளிகளாக இருக்கிறது வந்து மண்புழுக்கள், தேனீக்கள், காக்கைகள், குருவிகள், பறவைகள், அங்கே இருக்கிற வண்டுகள் அப்படி என்று வந்து மிகப்பெரிய உழைப்பாளிகள் இருக்கிறோம். ஆனால் அவைகளை வந்து விவசாயம் செய்கிற விவசாயிகளோ அது சம்மந்தமான ஆட்களோ கண்டுக்கிறையில. இப்போ நிறைய பூச்சிக்கொல்லிகள், மற்றது இரசாயன உரங்கள் அதுகளை பயன்படுத்துறதுனால வந்து அவங்கள வந்து நாங்கள் அந்த துறையில் இருந்து நீக்கி போட்டு, அப்போ தேனீக்கள் இல்லாத ஒரு விவசாயம், வண்டுக்கள் இல்லாத ஒரு விவசாயம், மண்புழு இல்லாத ஒரு விவசாயம் என்ற ஒரு நிலைமையில் போய் விவசாயம் வந்து படுமையாக குன்றி கொண்டிருக்குது. அப்போ இந்த உழைப்பாளிகள் தினத்தில் வந்து சில விவசாயிகள் வந்து இலங்கையில், அதுவும் வடக்கில் குறிப்பாக சில இடங்களில் இருக்கிற விவசாயிகள் வந்து என்ன யோசிக்கணுமெண்டா, இயற்கை சார்ந்த உணவுகள், அதாவது நஞ்சற்ற உணவே நமது கனவு என்ற துணைப்பொருளை வந்து நஞ்சில்லாத உணவுகளை வந்து மக்களுக்கு கொடுக்குறது சம்பந்தமான சில யோசனைகளை வந்து முன் வச்சிருக்கணும். உண்மையில் நான் நிறைய மக்கள்கிட்ட கேட்குறது என்னென்னா, உங்களுக்கு இந்த உணவை சாப்பிட்றதுல விருப்பம் இருக்கா? அல்லாட்டி இப்போ நான் வந்து இந்த சின்ன கத்திரிக்காயை சாப்பிட மாட்டேன், நாட்டுற கத்திரிக்காயை சாப்பிட மாட்டேன், எனக்கு வந்து பெரிய ஒரு கத்திரிக்காய் தான் வேணும், பெரிய வாழைக்காய் வேணும், பெரிய கேரட் வேணும், இல்லாட்டி பெரிய பூசணி பெரிய இதாக தான் வேணும், எல்லாம் நஞ்சுக்கள் நிறைந்த ஒரு, அதாவது அங்கட உடம்பு இப்படி போனாலும் பரவாயில்ல, ஆனால் எங்களுக்கு பெருசாக வேணும் அப்படி என்று நினைக்கிற தன்மையில் இருக்க போகிறீங்களா? இல்லாட்டி நீங்கள் இதை புரிந்து உணர்வு கொண்டு இதை வாங்குற தன்மையில் உண்மையில விவசாயி வந்து ஒரு பொருளை உற்பத்தி செய்கிறானண்டா அவன் தனக்களவான ஒரு பொருளை உற்பத்தி செய்து போட்டு விட்டுருவான். அதிகம் கூடுதலாக செய்கிறானண்டா அது மக்களுக்கு கொடுக்கறதுக்காண்டி தான். அப்போ அந்த இதை வாங்குறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம்ன்றா தான் அவங்க உற்பத்தி செய்வாங்க. அப்போ இந்த நாளில் வந்து ஒரு மறக்க முடியாத நாள். அப்போ அதனால் வந்து நிறைய பேருக்கு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் என்னென்னா, இதை வாங்குறதுக்கு நீங்கள் எத்தனை பேர் ரெடியாக இருக்கிறீங்கள், நாங்கள் இதை வாங்குவோம் என்ற தன்மையில் இருந்தால் தான் உற்பத்தி செய்கிறதுக்கு ஆட்கள் நிறைய பேர் ரெடியாக இருக்கிறோம். அப்போ மாங்குளம், கிளிநொச்சி, மற்ற வன்னி பிரதேசங்களில் வந்து நிறைய பேர் வந்து இயற்கை சார்ந்த உணவுகள், அதாவது இயற்கை முறையில் எளிமையாக செய்த உணவுகள், மரக்கறிகளை வந்து விற்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஆனால் அதை வாங்குறதுக்கு மக்கள் ரெடி இல்லை. நிறைய போஸ்ட்டுகள் அதுகள் போட்டாலும் வந்து அதை வாங்குறதுக்கு மக்கள் ரெடி இல்லை. அப்போ அதனால் அவங்க அதை விட்டுட்டு திருப்பி அவங்களோட பழைய முறையிலேயே வந்து, அதாவது அவங்க தங்களுக்கு தேவையானதை வந்து இயற்கை முறையிலேயும் மற்றதை வந்து நஞ்சு முறையிலேயும் வந்து அதாவது நஞ்சு பாவனைகள்லையும் கொண்டு வந்து உற்பத்தி செய்கிறாங்க. அது நல்லதில்லை. மக்கள் தான் வாங்குறதுக்கு ரெடியாயினா விவசாயிகளும் வந்து செய்கிறதுக்கு ரெடியாக இருப்பினோம். இது வந்து மக்களில் இருந்து ஒரு மாற்றங்களை உருவாக்கணும் என்று கேட்டுக்கொண்டு மிக்க நன்றி.